ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஹெச்ஆர் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் எஸ் யு அருண்குமாருடைய டைரக்ஷனில் விக்ரமுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Veera Dheera Sooran part two. And இந்த திரைப்படத்துக்கு ஜி we Prakash அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் எப்போ ரிலீஸ் ஆகும்னு பெரிய எதிர்பார்ப்போடு இருந்த விக்ரமுடைய ஃபேன்ஸுக்கு இப்போ படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் எஸ், பொங்கலுக்கு ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பேக் அடிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, சம்மர் வெக்கேஷனை வந்து டார்கெட் பண்ணி. ஸோ மார்ச் டுவெண்ட்டி செவன்த் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மீதா ரகுநாத் சாரியில் பியூட்டிஃபுல்லான ஒரு ரொம்ப சிம்பிளாக வித்தவுட் மேக்கப் லுக்கில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். சிட்டி லைட்ஸ்னுடைய தயாரிப்பில் சுசீந்திரன் அவங்களுடைய டைரக்ஷனில் டூ கே லவ் ஸ்டோரி திரைப்படம் உருவாகி பிப்ரவரி ஃபோர்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு D.இமான் அவர்களை இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து வெளியாகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. சம்யுக்தா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. வெல்வெட் அனார்கலி செட்டில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். அஜித் விநாயகா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ஜஸ்டின் வர்கீஸ்னுடைய இசையில் ஜோதிஷ் சங்கருடைய டைரக்ஷனில் பேசில் ஜோசப்னுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பொன்மான். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்துக்கு சென்சார் போர்டுலேருந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. படக்குழுவினர் அது போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அஞ்சு குரியன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. சீக்வன்ஸ் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. டாம் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் தம்பித்து ராஜா மாரியப்பனுடைய டைரக்ஷனில் ராஜ் பிரதாப்புடைய இசையில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ட்ராமா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. சம்யுக்தா விஸ்வநாதன் இப்போ ரீசெண்டாக சாரியில் பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
We house ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் ராமுடைய டைரக்ஷனில் நிவின் பாலி, அஞ்சலி, சூரி இவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஏழு கடல் ஏழு மலை. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் த்ரீ மில்லியன் வியூஸை தாண்டி இன்னமும் வந்து அதிகப்படியான வியூஸில் போகிறது மட்டும் இல்லாமல் இது வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஈர்ப்பை வந்து ஈர்த்து இப்போ வந்து வைரலாக போயிட்டுருக்குது. சிதி இதானி அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ்க்கும் வந்துட்டு இருக்கு. ஆர்எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனியுடைய தயாரிப்பில் வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் மற்றும் பலருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை பார்ட் டூ. அண்ட் இந்த திரைப்படத்தில் இசை ஞானி இளையராஜாவுடைய இசையில் வெளிவந்திருந்தது. அண்ட் இந்த படம் தியேட்டரில் ஓடினதை தாண்டி இப்போது ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்குது. அமேசான் ஓடிடியில் இப்போ படம் ரிலீஸ் ஆகியிருந்ததுலேருந்து, அதாவது ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுலேருந்து ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ரச்சிதா மகாலட்சுமி இப்போ ரீசெண்டாக சல்வார் சூட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராஜேஸ்வரன் காளிசாமியோடைய டைரக்ஷனில் வைசாக்குடைய இசையில் மணிகண்டனுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குடும்பஸ்தன். அண்ட் இந்த திரைப்படத்தை சினிமாக்காரன் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து நாளைக்கு, அதாவது ஜான் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது தியேட்டரில். அண்ட் இப்போ இந்த படத்துக்கு சென்சார் போர்ட்லேருந்து you certificate கொடுத்துருக்காங்க. அது ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. மடோனா செபாஸ்டியன் அவங்க வந்து ஒரு ஷூட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறத அவங்களோட ஐஃபோன்லேயே selfie we video and clips மாதிரி ஃபோட்டோஸ் மாதிரி அவங்க வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அவங்க கெட்டப்லேருந்து, அதாவது மேக் ஓவர் பண்ணுறதுலேருந்து எல்லாமே. ஸோ அதை வந்து இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க ஐஃபோன் ஷூட்ஸுன்ட்டு. அது பாங்க பார்க்கலாம்.
தேனாண்டா ஃபிலிம்ஸ் ராமசாமி மற்றும் இன்வேட் மீடியாவுடைய தயாரிப்பில் அருண் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷனில் ஹரிபாஸ்கர் மற்றும் லாஸ்லியோட நடிப்பில் நாளைக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் நீ நான்ற பாடல் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. அனுஷ்கா சென் அவங்களுடைய பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வந்து வைரல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. செஞ்சுரி மேக்ஸ் ஜான் மேரி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ஜஸ்டின் வர்கீஸ் உடைய இசையில் கோவிந்த் விஷ்ணுடைய டைரக்ஷனில் ஆண்டனி வர்கீஸ் மற்றும் லிஜோ மோல் அவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தாவித். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அனன்யா பாண்டே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலிங்கில் ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. So hand woven silk and cotton க மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஜரி ஒர்க் தோத்தியோட, அதாவது வேஷ்டியை வந்து கீழே பாட்டம் மாதிரி வேர் பண்ணிவிட்டு and full and full pleated hand woven cotton சாரியை வந்து ப்ளவுஸ் மாதிரி வேர் பண்ணி அது லூஸ் கேர்ள் இருக்கக்கூடிய ஹேர் ஸ்டைலோட மேட்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மம்முட்டி கம்பெனியுடைய தயாரிப்பில் மம்முட்டி அவங்களுடைய நடிப்பில் தர்புகா சிவாவுடைய இசையில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Dominic and the ladies purse. And இந்த திரைப்படம் நாளைக்கு ஜான் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய அடுத்த பாடலான, அதாவது எஸ் ராத்திரி லிரிக்கல் வீடியோ வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.